ரௌத்திரம் பழகுன்னு பாரதி சொல்லியிருக்கிறார். ரௌத்திரம்ங்கிறது கோபப்படணும், நமக்கு முன்னாடி நடக்கிற தவறுகளை பற்றி, சின்ன சின்ன விஷயங்களை பற்றி கோபப்படணும்ன்றது தான் அதனுடைய உள்ள அர்த்தம், உள்ளார்ந்த அர்த்தம். ஆனால் ரௌத்திரம் பழகுதல்ங்கிறது சாதாரணமாக நடந்துடும் எல்லாருமே. நான் மற்றவன் செய்கிற தப்பு, அவன் தப்பு பண்ணுறான், இவன் பண்ண தப்பு பண்ணுறான், உள்ளார்ந்த ஒரு அர்த்தம் இருக்குது. நம்ம மேலே நம்மளே கோவப்படணுங்கிறது தான் பாரதி சொன்ன விஷயம். அதாவது நம்மளுடைய அடிமைத்தனத்து மேலே அசைக்க முடியாத அடிமையே பரவாயில்ல, நம்ம வெள்ளையனே பரவாயில்லைன்னு ஒரு 80% ஜனங்கள் நம்பியதால் அந்த விடுதலை உணர்வு வந்து தேங்கி போன தேக்கமான ஒரு நிலையில தான் அந்த ரௌத்திரம் பழகுன்ற வார்த்தையை வந்து சொல்கிறார். நம்ம மேலே நமக்கே கோபம் வரணும், நீ எவ்வளோ நாள் தான் அடிமையாக இருப்ப, அடிமையாக இருக்கிறது ஒரு இதுவாக பாதுகாப்பாக நினைக்கிறேன்றது தான் அவருடைய குறி. ஆனால் பாரதி வந்து சமகாலத்தில் எவ்வளோ பேர் புரிஞ்சுக்கினாங்கன்றதெல்லாம் இல்லை, அவர் பொருளாகவே மதிக்கல, அதுக்கப்புறம் தான் மகாகவியாக ஏற்றுக்கினாங்கன்றதெல்லாம் வரலாறு நமக்கு சொல்லுகிற விஷயம். அதே மாதிரி வறுமையை மட்டுமே கவிஞனுக்கு விதியாக விதிக்கப்படுது, அதை பெரிய பெரிய ஆளுங்களை பகைச்சிக்கிறதெல்லாம் எல்லாம் அது பண்ணுவது. ஆனால் கஷ்டப்படுகிறவர்கள் வரலாறில் வாழ்கிறார்களா என்றால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதான் நஷ்டப்படுத்துகிறவர்கள் வரலாற்றில் வாழ்கிறார்களான்னா அதுவும் எந்த வகையில். இதுக்கு மேலே ஒரு மேலாண்மைன்னு ஒரு விஷயம் இருக்குது, அதை தாண்டி தான் அதை நோக்கி தான் அது நகர்கிறது. நான் இன்றைக்கி சொல்ல வந்த விஷயம், அந்த சாதியம், மதம், இதை பற்றிலாம் தர்க்கங்கள் நிறைய வந்துட்டு இருக்குது. சாதி இல்லாத ஒரு விஷயத்தை ஏற்படுத்தணும், மதங்களற்ற மனிதங்களை உயிராக நினைக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் மதம் சாதிங்கிறது ஒரு தொன்ம அடிப்படையிலான உருவாகப்பட்ட ஒரு இதுவாக தான் எனக்கு தெரியுது. ஏன்னா சாதியத்தை பற்றி என் பொண்ணு அடிக்கடி சொல்லுவாள், இந்த நாட்டில் சாதியே இருக்கக்கூடாது. எனக்கு சிரிப்பாக இருக்கும். ஏன்னா நான் என்னுடைய 19 வயசில் நான் அப்படி தான் நினச்சேன். நான் 19 வயசில் இந்த சாதி மதம்லாம் எதுக்குடா, வெறும் சண்டைலாம் நடக்குது, அதுக்கு தானே நினச்சேன். ஆனால் இன்றைக்கி ஒரு எனக்கு 55 வயசில் ஒரு பிடிச்சிக்கிட்ட விஷயம், அன்றைக்கி 19 வயசில் எனக்கு தெரிஞ்ச விஷயம் இன்றைக்கி வந்து சரியாக தப்பான ஊடகத்தோடு ஒட்டி போக முடியாமல் ஒரு சூழலில் தான் இருக்குது இன்றைக்கி வரைக்கும். அப்போ அதே ஒரு என்ன சொல்கிறது, அதுலேயும் இதுலேயுமே நடந்துகிட்ருக்கிறேன்.
ஏன்னா இந்த சாதிங்கிற ஒரு அமைப்பு எதுக்காக உருவாச்சு என்னும்போது, எங்கள் அப்பாவை ஒருத்தர் ஊரில் வெளியூர்லேருந்து பொழைக்கிறதுக்காக வந்தவர், நீ யாருன்னா கட்டி வச்சு அடிக்கிறாங்க. அப்போ நீ யாருன்னு, நீ அடித்தா யாருன்னு கேட்க நாதி இல்லாத அனாதை பையன்டா நீன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டு போகிறார். மறுநாள் காலையில் வில்லேஜிலேருந்து பெரிய வண்டியை கட்டின்னு அந்த இந்த என்ன சொல்கிறது, வருஷம் வருஷம் குத்தகைக்கு நிலம் விட்டுருப்பாங்க. அந்த நிலத்துல பெரிய பெரிய பூசணிக்காய், கடலக்காய் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பெரிய ஒரு டிராக்டர் வண்டியில் எடுத்துன்னு வந்து எங்கள் வீட்டாண்ட இறக்குறாங்க. எங்கள் அண்ணன் சித்தப்பா பையன் இறக்குறாங்க. அப்புறமா அதெல்லாம் நடக்குது. அன்றைக்கி சாயங்காலம்லாம் போயிட்டு திருப்பினும் அவங்களெல்லாம் போயிட்டு வழி அனுப்பிட்டு வந்து அதே அடித்தவனுக்கிட்ட பார்த்து நின்று கேட்குறாரு, எனக்கு ஆள் இருக்குதுடா, நான் நினச்சேன் என்னென்ன பண்ண முடியும், நான் என் நோக்கம் அது இல்லைன்னாரு. அதால் சாரிப்பான்ற ஒரு வார்த்தை கேட்டுட்டதுனால அது பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அதாவது சாதி எந்த இடத்துல யாரையுமே சக மனுஷனை மதிக்கணும், மதிக்க தவறுகிற விஷயத்தில் சாதிய அமைப்புகள் தட்டி கேட்கிறதுன்றத விஷயத்தையும் நம்ம மறுக்க முடியாது. அதே மாதிரி மேல் சாதி மனிதர்கள் அது அந்த இது வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் அந்த இளவரசனுடைய கொலை. நான் ராத்திரி நைட்டு 1 மணிக்கு டிவி முன்னாடி நின்று கண்ணீர் விட்ட ஒரு நிகழ்வு. இளவரசனுடைய தருமபுரி பக்கம் ஒரு பையன் ரோட்டில் இதில் ரயிலில் எதிரி குச்சி செத்தது. இப்போ நவீன்ற ஒரு பையன் கூட நடந்ததா, அதை தெற்கு தமிழகத்தில் இதெல்லாம் நிறைய நடக்கிறதா சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஊடகத்தால் விரிவுபடுத்தப்படுகிறது பட்டு இந்த சாதிய வெறி கலைக்கப்படணுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தொன்மங்கள் தொலைந்து விடக்கூடாதுன்றதுலையும் எனக்கு இருவேறு கருத்துக்கள் இருக்க முடியாது. இதுக்காக நான் இவங்க இதுதான் பிரச்சனை. நம்ம எதனா வாய் திறந்துட்டோம்னா அதில் இருக்கிற சின்ன நெகட்டிவ்ஸை வச்சு ஓ அதுக்கு எதிராக பேசுறியோன்ற மாதிரி பேசிடுவாங்கன்றதுக்காக தான் சில விஷயங்களை நான் பாதுகாப்பாக மறைச்சிடுறேன். நான் இன்னைக்கு பேச வந்ததே மதங்கள் வேற ஒரு விஷயத்தை தான் பேச வந்தேன். மதம் சாதிங்கிறது இதுக்கு முன்னாடியே ஏன் இதெல்லாம் வந்துருச்சுன்னு நினைக்கும் போது, இந்த முக்கியமாக ஒரு மனித இனம் சிந்திக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா மனிதன் தன் வாழ்நாளை நீடிக்கிற ஒரே ஒரு நிகழ்ச்சி என்னன்னா, ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கிற அந்த 9 குணங்கள், வன்மம், கன்மம், குரோதம், விரோதம், அதெல்லாம் இதையெல்லாம் எழுதி சிந்திச்சு சிந்திச்சு தான் மதங்களை உருவாக்குனாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் வந்து கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறது. மனிதன்கிறவன் ஒருத்தனை ஒருத்தனை சார்ந்து வாழ்கிற ஒரு உயிரின்ற ஒரு விஷயத்த நமக்கு உணர்த்தியது நோய்மை தான். நோய் இல்லைன்னா இப்போ யாருமே எல்லாருமே தனித்தனியாக அவன் இஷ்டத்துக்கு எவனா எங்கன்னா போகலாம் எங்கன்னா வரலான்ற மாதிரி தான் இருப்போம். அதாவது நோய்பட்ட ஒரு மனிதன் இன்னொருத்தருடைய கையை எதிர்பார்க்கிற ஒரு தருணம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அவன் வந்து நோய்பட்ட மனிதனுக்கு உதவுற ஒரு மனுஷனுடைய அந்த தருணம் இருக்கு இல்லையா. அவன் சில நேரத்தில் நம்ம அன்பு அடிப்படையில் நல்லா பார்க்கலாம், இல்லை அன்பே வெறுப்பின் அடிப்படையில் கூட சில நேரத்தில் வெறுப்பின் அடிப்படையில் ஏன்டா இது தலைவலியாகுதுன்னு செய்யலாம் சொல்லிட்டு தலைவலியோடு சில விஷயங்களை செய்யும்போது அதே நோய் அவனை தாக்கும்போது ஆமாம் இந்த வலி அவங்களுக்கு இருந்திருக்குல்லன்ற மாதிரி உணர்வுகளை ஏற்படுத்தி மனித இணக்கத்தை இந்த உலகத்துக்கு சொல்லி கொடுத்த முதல் முதல் விஷயம் வந்து இந்த நோய் தான் நினைக்கிறேன். இந்த நோய் இல்லைன்னா இந்த மனித சமூகம் பண்பட்டு இருக்காது. நோயை தாண்டி தான் நோயிலிருந்து விடுபட்டு சிந்திக்க ஆரம்பித்த மனிதன் தான் ஜாதியையும் மதத்தையும் உருவாக்கினான். இந்த படியான இந்த படிம நிலைகளை தாண்டி தாண்டி இந்த உலகம் இந்த படிகளை ஏறாமல் மனிதத்தை தொட்டுவிட முடியாது என்பதுதான் என்னுடைய முழு உள்ளார்ந்த கருத்தாக இருக்கிறது. ஜாதியை விட நோய்மையை விளக்குற எத்தனை ஒரு விஷயங்களை தாண்டி நம்ம நகர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நோயை போக்குறதுக்காக தான் ஒரு குடும்ப அமைப்பு உருவாகுச்சுன்னு நான் உள்ளார்ந்து நினைக்கிறேன். அதான் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. இதை பற்றி ஆய்வு செய்வோம், ஆய்வு செய்வேன், விடைகளை காணுவோம். ஆனால் நம்ம மற்றவங்க மாதிரி இதுவும் தொக்கி நிற்க போகிற ஒரு விஷயந்தான், ஒரு தன்னை தன்னை செதுக்கிக்கிற ஒரு விஷயந்தானே. அதுதான். இதை பகிர்ந்து கொள்வதில் நன்றி, மகிழ்ச்சி. நான் உங்கள் கலையன்பன். Okay, right.